வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சில நபர்கள் வந்து வீடியோ பார்க்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அமௌண்ட்டு வேலெட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு, ஒரு கேப்சா அடித்த உடனே என்னுடைய சீலிங் என்னவோ ஃபுல்லாக வந்துருச்சு. ஆனால் போன வாரம் வித்ரா போட்டிருந்தேன், இது வரைக்கும் என் அமௌண்ட்டு வந்து கிரெடிட் ஆகவே இல்லை என்னுடைய அக்கௌண்ட்டில். அதுதான் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய நபர்கள் என்னுடைய மனநிலையை புரிஞ்சிக்க முடியுது. நிறைய நபர்களுடைய கேள்வியும் அதுதான். நிறைய நபர்கள் கால், வாட்ஸ்அப்பு, யூடியூப்பில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு இப்போ கிரெடிட் ஆகிட்டுருக்கு. நைட்டு 12 மணிக்குள்ளார எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிரெடிட் ஆயிரும். யாருக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்தையுமே கிரெடிட் ஆகிருக்கும். நீங்கள் போய் உங்களுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அதனால் எப்பயுமே எந்த ஒரு சூழலும் myv3ads மக்களுடைய அமௌண்ட்டை கிரெடிட் கொடுக்கறதுல டிலே பண்ணாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் ஒவ்வொரு கமிட்மெண்ட்டோடு இந்த அமௌண்ட்டை போட்டிருப்பீங்க, அதை எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அந்த நம்பிக்கையை வீணடிக்கக்கூடாது அப்படின்றதுல myv3ads ரொம்ப உறுதியாக இருக்குது. இன்னொரு தகவல் என்னென்னா, எப்பயுமே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, சனிக்கிழமை உங்களுக்கு அமௌண்ட்டு வேணும்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி சனிக்கிழமையே நீங்கள் அமௌண்ட் போட்டிருக்கணும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வித்ரா கொடுத்தீங்கன்னா அந்த வாரம் வரக்கூடிய சனி ஞாயிறு வராமல் அடுத்த வாரம் தான் வரும் உங்களுக்கு எப்பயுமே. அதுதான் ஷெட்யூல். ஞாயிற்றுக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக ஷெட்யூல் பண்ணி சனிக்கிழமை உங்களுக்கு கிரெடிட் கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு புதன் வியாழனுக்கெலாம் வருதுன்னா நிறுவனம் அட்வான்ஸை வேலை செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நிறுவனத்தினுடைய ரூல்ஸு சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் வரும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. வியாழக்கிழமை வந்துச்சு போன வாரம், இந்த வாரம் வரலன்னா யாரை ஃபோன் பண்ணி கேட்டாலும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நானும் அதை தான் சொல்லுவேன், நிறுவனமும் அதுதான் சொல்லும். அதனால் சனிக்கிழமை வரைக்கும் பார்த்துட்டு வரலன்னா அதுக்கப்புறம் கேட்கலாம். அதுக்கப்புறம் வரலன்னா நிறுவனமே ஒரு பதில் சொல்லும், ஏன் வரல, எதனால் டிலே அப்படின்றத சொல்லும். இது வரைக்கும் அந்த மாதிரி பதிலும் வரல, டிலே ஆனதும் கிடையாது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்திருக்குது. அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டவுன்லைனில் யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா சொல்லுங்கள், சனிக்கிழமை நைட்டு வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி லைவில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வரல வரலன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு ஆரம்பிச்சதில் ஒரு 8 மணி வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 8 மணிக்கு நிறைய பேர் அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைவ்லேயே சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு வாட்ஸ்அப்லேயும் ஒரு 15-20 பேத்துக்கு மேலே மெசேஜ் போட்டிருக்காங்க, வந்துச்சு சார் அமௌண்ட்டு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் வந்ததுக்கப்புறமும் ஒரு சில நபர்களை தவிர எல்லாருமே ஃபோன் பண்ணியோ அல்லது மெசேஜ் மூலமோ தகவல் கம்யூனிகேட் பண்ணுறாங்க. நம்ம அவர்கிட்ட கேட்டோம், அவர் வந்துருன்னு சொன்னார், சரி வந்துருச்சு அப்படின்றத ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தகவல் சொன்ன எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எப்பயுமே நீங்கள் யார்கிட்ட எந்த ஒரு உதவி கேட்டாலும் சரி, அவங்க உங்களுக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு உதவி செய்யறதுக்கான ஒரு நல்ல மனப்பான்மை ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு